ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
ஆ, நான் வந்து ஆக்சுவலி பெஜவாடா போயிட்டு இருக்கேன் ஷூட்டிங் ஹைதராபாத். அதுக்கப்புறம் ஹைதராபாத்தில் இருக்க ஷூட்டிங் நல்லா போயிட்டுருக்கேன். நல்லா நல்லா வந்து நல்லா வந்து. ஆ, சங்கிங்கிறது வந்து கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா எங்கேயும் சொல்லலை. அப்பா வந்து ஆன்மீகவாதி, எல்லா மதங்களையும் விரும்புகிறவங்க. அவர் ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. Thank you. நல்லா சூப்பராக வந்து. Thank you. நீங்கள் பாருங்கள், மத நல்லிணக்கத்தை சொல்லியிருக்காங்க. Nice. Thank you, thank you, thank you, thank you, thank you. ஆ, நான் வந்து ஆக்சுவலி பெஜவாடா போயிட்டு இருக்கேன் ஷூட்டிங் ஹைதராபாத். அதுக்கப்புறம் ஹைதராபாத்தில் இருக்க ஷூட்டிங் நல்லா போயிட்டுருக்கேன். நல்லா நல்லா வந்து நல்லா வந்து. ஆ, சங்கிங்கிறது வந்து கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா எங்கேயும் சொல்லலை. அப்பா வந்து ஆன்மீகவாதி, எல்லா மதங்களையும் விரும்புகிறவங்க. அவர் ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. Thank you. நல்லா சூப்பராக வந்து. Thank you. நீங்கள் பாருங்கள், மத நல்லிணக்கத்தை சொல்லியிருக்காங்க. Nice. Thank you, thank you, thank you, thank you, thank you. ஆ, நான் வந்து ஆக்சுவலி பெஜவாடா போயிட்டு இருக்கேன் ஷூட்டிங் ஹைதராபாத். அதுக்கப்புறம் ஹைதராபாத்தில் இருக்க ஷூட்டிங் நல்லா போயிட்டுருக்கேன். நல்லா நல்லா வந்து நல்லா வந்து. ஆ, சங்கிங்கிறது வந்து கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா எங்கேயும் சொல்லலை. அப்பா வந்து ஆன்மீகவாதி, எல்லா மதங்களையும் விரும்புகிறவங்க. அவரை ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. Thank you. நல்லா சூப்பராக வந்து
அதுல என்ன கருத்து மெயின்?
நீங்கள் பாருங்க, மத நல்லிணக்கத்தை சொல்லியிருக்காங்க. Nice, thank you, thank you, <laughs> thank you, thank you, thank you.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.